நான் வந்து ஒரு சுவிசேஷ ஊழியத்துல பாட்டு தான். அந்த பாட்டு வந்து எமில் சர்ச் என்ன படிச்ச பாட்டு. இது வந்து இந்த ஊழியத்தை குறிச்சியில வந்து இது என்ன போட்டுக்குன்னா நல்ல ஒரு பாரம் நிறைந்த ஒரு பாடல். அந்த பாட்டை நான் படிக்கிறேன். நீங்க இந்த பாட்டை நல்லா கருத்தை நீங்க கவனிச்சீங்கன்னா அந்த பாட்டு ரொம்ப பிடிக்கும் உங்களுக்கு. இந்த பாட்டு ஒவ்வொரு வரியிலும் என்ன போடுதுன்னு பார்த்து நம்ம அதுக்கு கீழ்ப்படிஞ்சு நடப்போம். ஆண்டவர் வந்து ஒரு குறிக்கோளோட இந்த பாட்டை நீங்க படிச்சாங்க ஏசப்பா. அதனால கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிக்கணும். அவர் வந்து நம்ம நிமித்தம் நிறைய மக்கள் ரட்சிக்கப்படணும். பரலோக ராஜ்யத்துக்கு போகும்போது நம்ம வெறுங்கையா போகக்கூடாது. அதனால நம்ம இந்த உலகத்துல இருக்கும்போது நம்ம ஆண்டவருக்காக என்ன செய்யணுமோ அந்த காரியத்தை நம்மளால முடிஞ்ச அளவுல செஞ்சு கொடுப்போம் ஏசப்பாக்கு. உள்ளத்தில் அவர் அன்பால் பேரன்புள்ளோரெல்லாம் எண்ணத்தில் தெளிவை பெறுவீர். சொல்வதில் கூறுவீர், வாழ்வதில் சாதிப்பீர். இயேசு தேடும் நபர் இவரே. பரமன் பேரிலே பற்று கொண்டோரெல்லாம் எளிதில் புரிவார் அவரின் பாரத்தை. உலகில் பேரிலே இயேசுவில் அக்கறை தமதாக்கி அவர் வாழுவார் வாழுவார் உண்மையாடியவர் இயேசுவை அறிவார் தம்மையே அவர் காயளிப்பார். உள்ளத்தில் அவர் அன்பார் பேரன்புள்ளோரெல்லாம் எண்ணத்தில் தெளிவை பெறுவீர். சொல்வதில் கூறுவீர், வாழ்வதில் சாதிப்பீர். இயேசு தேடும் நபர் இவரே. தேசங்கள் தீவுகள் பல பிராந்தியங்கள் பாவத்தால் நிறைந்து சாபமாகிறது. இறப்பின் வாயிலே நிற்கத்தக்கதாக தேவன் தேடும் நபர் நம்மிலே யார் யாரோ உண்மையாடியவர் இயேசுவை அறிவார் தம்மையே அவர் காயளிப்பார். உள்ளத்தில் அவர் அன்பால் பேரன்புள்ளோரெல்லாம் எண்ணத்தில் தெளிவை பெறுவீர். சொல்வதில் கூறுவீர், வாழ்வதில் சாதிப்பீர். இயேசு தேடும் நபர் இவரே. செல்வம் சீ சிறப்பு நற்கொடி பிறப்பு செல்வாக்கு அந்தஸ்து பாடடோ பாவசு யாவையும் பேரினில் சாகையில் என் சொல்வீர். உன் உலகில் சம்பத்து குப்பை என்று சொல்வீர். உண்மையாடியவர் இயேசுவை அறிவார் தம்மையே அவர் காயளிப்பார். உண்மையாடியவர் இயேசுவை அறிவார் தம்மையே அவர் காயளிப்பார்.
கர்த்தர் ஆசீர்வதிப்பாருங்க. இதுல வந்து ஒவ்வொரு கவியுமே ஜீவன் உள்ளது. ஒவ்வொரு கவியுமே நினைச்சது அந்த ஆசீர்வாதமா இருக்குது. வாங்க, அதுக்கு நம்ம வசனத்தை அந்த வார்த்தையில பார்த்து அதன்படி நம்ம நடப்போம். அது மாத்திரம் இல்ல, அந்த நம்மளுக்கு உலகத்தை ஆசீர்வாதம் கண்டிப்பா நமக்கு தேவைதான். ஆனா நம்ம நேரம் கிடைக்கும் போதெல்லாம் தெய்வ சமூகத்துல வந்து நீங்க என்ன செய்யுங்க, ஜெபம் பண்ணுங்க. வீணாக உட்காந்து செல்போனுக்கு அடிமையாகாதீங்க, டிவிக்கு அடிமையாகாதீங்க, பேப்பருக்கு அடிமையாகாதீங்க. உங்களுக்கு கிடைக்கிற நேரத்துல ஒரு ஒரு மணி நேரம் தேவ சமூகத்துல இருந்து தேசத்தின் மக்களுக்காக, உலகம் முழுவதும் எல்லா மக்களுக்காக, எல்லா திருச்சபைகளுக்காக, ஊழியக்காரங்களுக்காக நீங்க ஜெபம் பண்ணணும். ஜெபம் பண்ணும்போது ஒரு பெரிய எழுப்புதல் வரும். அவங்க அது மாதிரி ஊழியத்தை ஓடி ஓடி உற்சாகமா செய்யற பிள்ளைகளுக்கு பல பிரச்சனைகள் வரும், பல போராட்டங்கள் வரும். அவங்கள வந்து அவங்கள அறியாமையே சில காரியங்களை பிசாசு தன்னாலே திணிப்பான். அவங்களுக்கே தெரியாது செய்ய போற தப்புங்கிறது தெரியாது. ஆனாலும் அவங்களுக்காக நீங்க ஜெபிக்கிறவங்க ஜெபம் பண்ணும்போது அந்த காரியத்துல இருந்து ஆண்டவர் எல்லாத்தையும் விலக்கி காக்கிற தேவனா இருக்கிறாரு. அது மாத்திரம் இல்ல, நீங்க வந்து அவங்களுக்காக ஜெபிக்கும் போது அவங்க இன்னும் அதிகமா உற்சாகமா ஊழியம் செய்ய முடியும். எந்த ஊழியக்காரனும் கீழே விழுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஆனா அது நம்ம வந்து அதிகமா ஜெபிக்காம இருக்கனால தான் இன்னைக்கு தேசத்துல எவ்வளவோ சிறு பிள்ளைகள்லாம் பாலியல் தொல்லைக்கு போறாங்க, எவ்வளவோ மக்கள் கொலைக்கு அடிமை கொலை கொலை செய்யப்படுறாங்க, எவ்வளவு விபத்துகள். அதனால பிசாசு அவங்களை கூட்டாக்கிடுறான். பைக்ல போகும்போதோ கார்ல போகும்போதோ என்னன்னா முன்னால வண்டி வர்றது பின்னால் வண்டி வாங்குறது கவனிக்க விடாதபடி திருப்ப வைக்கிறான். திருப்பி அந்த உயிரை பூரா கொண்டு போட்டுறான். குடும்பம் குடும்பமா காருக்குள்ள இருந்து அவ்வளவு பேர் இறந்து போயிடுறாங்க. இவங்கெல்லாம் காப்பாற்றப்படணும், இவங்கெல்லாம் ரட்சிக்கப்படணும்னா நம்மளை மாதிரி ஆட்கள் ஜெபம் பண்ணணும். அதான் கர்த்தருடைய பிள்ளைகளாகி நீங்களும் ஜெபம் பண்ணுங்க. இயேசுப்ப அறியாத மக்கள் இயேசு ஏற்றுக்கொள்ளுங்க. இயேசுதான் உண்மையான தெய்வம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.